வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி. முகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தனத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, குடும்பத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். பொதுவாகவே வந்து ரிஷபராசி நல்லா இருந்துருச்சு அப்படின்னாலே வந்து முகம் வந்து நல்ல ஒரு வசீகரத்தன்மை வந்து இருக்கும். எல்லாத்தையுமே வந்து ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த ராசியில் வந்து சுக்கிரனுடைய வீடாக இருந்து சந்திரன் வந்து அந்த வீட்டில் வந்து உச்சபலம் அடையிறதுனால, அதாவது அழகுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து ரிஷபராசியில் உச்சமடைகிறதுனால இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து அழகுக்கு அதிபதிகள். இப்போ பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறாங்க, பியூட்டி பார்லரில் வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு கிரக சேர்க்கை வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் வந்து அவங்களுக்கு இணைவு வந்து இருக்கும். அப்போ தான் வந்து அந்த பியூட்டி பார்லரில் வந்து அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. அந்த அழகு அப்படின்னாலே வந்து அந்த சுக்கிரன் சந்திரன் தான். யாராவது கடுமையான ஒரு கோபத்தில் இவங்ககிட்ட போனாங்கன்னா இவங்களை பார்த்தாங்கனாலே வந்து அந்த கோபம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இறங்கிரும். அந்த ஒரு தன்மை வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பவுமே வந்து உண்டு. சரி, இப்போ டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எந்தெந்த கிரகங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகுது அப்படின்னா, டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் இருபதாம் தேதி சுக்கிர பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்தில் வந்து ஐந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. இதில் ஒரு முக்கிய நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எப்படி இருக்கிறாருன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில தான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியவே வந்து பார்ப்பார். எப்பவுமே வந்து எந்த ஒரு கிரகமுமே வந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் ஒரு டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது அந்த இருபது நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யூன்யம் வந்து அதிகரிக்கும்.
கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. டிசம்பர் ஆறாம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சியாயிருவார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். முக்கிய யோகாதிபதிகள் வந்து ரெண்டு பேர், ஒன்று புதன், இன்னொன்று சனி பகவான். ரெண்டு பேருமே வந்து நல்ல பலமாக இருந்தாங்க அப்படின்னாலே வந்து அந்த மாதங்களில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் டிசம்பர் ஆறாம் தேதி வந்து புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். புதன் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அவர் வந்து தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் கிடைக்கிறது, பரிசு சீட்டில் வந்து ஏதாவது பணம் விழுகிறது, இந்த மாதிரி ஒரு சுப பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. குலதெய்வ கோயிலில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த மாதிரி சுப பலன்கள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. பொருளாதாரம் வந்து தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஏன்னா தனாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது அந்த தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். புதனுடைய காரகத்துவ ரீதியான நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். காரகத்துவம் அப்படின்னா அது தாய் மாமன் மூலிமா, நண்பர்கள் மூலிமா, இது எல்லாமே வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். காதல் பண்ணிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அது வந்து பெற்றோர்களுக்கு தெரிஞ்சு அது திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இப்போ ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் வந்து லாபஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வேலைக்காரங்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த வேலைக்காரங்க மூலிமா வந்து ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து நடந்துட்டு இருந்ததுன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஏன்னா ராஜ யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய புதனும் வந்து நல்லா பலமாகிறார். சனி பகவான் வந்து இப்போ தான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது இனிமேல் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏற்றுமதி தொ ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சப்போர்ட்டுகள் வந்து நடக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் வந்து ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த பலனை எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இதில் வந்து ரிஷபராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாக போகிறார். எப்போ? டிசம்பர் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். இப்போ கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்களை வந்து ஏற்படுத்துவார். ஆனால் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு போய் ஏழாம் அதிபதி வந்து எட்டுக்கு எட்டுக்கு போனாலுமே வந்து குருவுடைய பார்வையில் வந்து வந்துடுவார். ஏன்னா குரு வந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அவர் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து செவ்வாயை வந்து பார்ப்பார். அப்படிங்கும்போது பெரிய அளவுகள் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் வாக்குவாதங்களை வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி, அது வந்து ஒரு நெருப்பு ராசி. அதில் வந்து நெருப்பு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். சூரிய பகவானும் வந்து டிசம்பர் டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவானும் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். அது நெருப்பு ராசியில் ரெண்டு நெருப்பு கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உடம்புல வந்து உஷ்ணம் சார்ந்த விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால ஆரோக்கிய விஷயத்தில் வந்து உடம்பை வந்து கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. குளிர்ச்சியான பானங்கள் வந்து அதிகமாக வந்து சாப்பிடுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக சமையல் பண்ணக்கூடிய பெண்கள், அவங்க வந்து ஏதாவது இந்த சமையல் பண்ணும்போது ஏதாவது கையில் சூடு பட்டுக்குச்சு, நெருப்பு பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் இல்லத்தரசிகள் வந்து அந்த சமைக்கும்போது இந்த கிச்சனில் ஏதாவது வேலை பார்க்கும்போது வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்குறது வந்து சிறப்பு. ஏன்னா எட்டாம் இடத்துல நெருப்பு கிரகங்கள் இருக்கும்போது இந்த கையில் சூடு பட்டுருச்சு, காயம் பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து வரும். அதை மட்டும் நீங்கள் தவிர்க்கிறது வந்து நல்லது. நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் அமர்ந்து நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத விரைய செலவுகள், ரிப்பேர் செலவுகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து உண்டு. அதனால் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பதினெட்டு, பத்தொம்போது அந்த ரெண்டு நாட்கள் வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வந்து பயணிப்பார். புதனுடைய இணைவு சுக்கிரனுடைய இணைவு வந்து கோச்சார சந்திரனுக்கு வந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து இருக்கும். அப்படிங்கும்போது இந்த டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போது அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அன்னைக்கு நீங்கள் எந்த முடிவு எடுத்தீங்கனாலுமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதனால் அந்த ரெண்டு நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. ரிஷபராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் இருபது இருபத்தொன்று அந்த ரெண்டு நாட்கள் வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படும் போது வந்து நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.